வணக்கம். கருஞ்சீரகத்தின் அற்புத மருத்துவ பயன்கள் பற்றி நாங்கள் இப்போது பார்க்கலாம். நாம் உண்ணும் உணவில் இருக்கும் கெட்ட கொழுப்புக்களை கரைத்து உடல் நலத்தை நலம் பெறச் செய்வதற்கு இந்த கருஞ்சீரகம் பெரிதும் பயன்படுகிறது. இது குறிப்பாக பல்வேறு வகையான விஷக்கடிகளுக்கு மருந்தாகவே பயன்படுத்தப்படுகின்றது. கருஞ்சீரகத்தை நல்லெண்ணெயில் அரைத்து சரும நோய்களுக்கு பூசி வர கரப்பான் சிரங்கு போன்ற சரும நோய்கள் குணமடையும். சினைப்பு கட்டிகள், கொப்பளங்கள் போன்றவற்றுக்கு கூட ஒரு சிறந்த மருந்தாகவே இது பயன்படுத்தப்படுகின்றது. கருஞ்சீரகத்தில் இருந்து எடுக்கப்படும் எண்ணெய் பாக்டீரியாக்களை கொல்லவல்ல தன்மை கொண்டது. லேசான காய்ச்சல், தலைவலி, வீக்கங்கள் போன்றவற்றுக்கு கூட இது நல்லொரு மருந்தாகவே பயன்படுத்தப்படுகின்றது. இதன் பொடியை தேன் அல்லது நீரில் கலந்து குடித்து வர மூச்சு முட்டல் பிரச்சனை கூட சரியாகும். தொடர்ந்து வருகின்ற விக்கல் பிரச்சனைக்கு இதனை மோரில் சேர்த்து குடித்தால் சிறந்த பலனை பெற முடியும். கருஞ்சீரகம் வயிற்றில் உள்ள வாய்வு தொல்லைகளை நீக்கும் திறன் கொண்டது. வயிற்றில் ஏற்படும் உப்புசம் மற்றும் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை போக்குவதோடு மட்டுமல்லாது இரைப்பை ஈரலில் ஏற்படும் பிரச்சனைகளை கூட இது சரி செய்யும். கிருமி தொற்றுக்களை போக்கும் தன்மை கொண்டது. சிறுநீரகத்தில் சேரும் கற்களை கூட கரைத்து சிறுநீர் வழியாக வெளியேற்றும் தன்மை கொண்டது. கருஞ்சீரகத்தை பொடி செய்து எடுத்து அது இருந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து அதனுடன் சிறிதளவு தேன் கலந்து குடித்து வந்தால் சிறுநீரக கற்கள் மூன்றே நாளில் வெளியேறிவிடும். குடல் புழுக்களையும் கருஞ்சீரகம் நீக்கும்.